ஆகவே இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் கமிஷனிடத்திலே தான் குறிப்பிட வேண்டும். அதிகாரிகளை வைத்து, தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது. உண்மை சம்பவம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும்.
அக்கா, இப்போ பாப்பிரெட்டிப்பட்டியில் அரூர் தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு வராங்க. ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க, அவங்க மூலமாக தான் எந்த தகவலாகவும் தெரிஞ்சுக்கணும். அதே முதலமைச்சர் வந்து தன்னோட அதிகாரத்தையும் அதிகாரிகளையும் கைக்குள்ளே வச்சுட்டு கரூரில் நடந்த சம்பவங்களை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட கருத்து.
இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆட்சியில தூத்துக்குடியில ஷூட் அவுட் நடந்தப்ப இதே ஒரு நபர் கமிஷன், இதே அருணா மேடம் அவர்களை தான் அமைச்சாங்க. அவங்க தானே செஞ்சாங்க. அதே ஒரு நபர் கமிஷனை அதே அருணா மேடத்தை தான் இப்ப அமைச்சிருக்கோம்.
இப்போ இதே மேடம் தான்.
இப்ப அரசியலுக்காக நம்ம என்ன வேணாலும் பேசக்கூடாது. அதே மாதிரி பாஜக இங்க வந்து ஒரு மரண வீட்டுல இருக்கோம் நாங்க. மரண வீட்டுல வந்து அவங்க அரசியல் பண்றாங்க. நீங்க வந்து மணிப்பூர் 2 வருஷம் பத்தி எரிஞ்சுது. உங்க பிரதமர் போனாங்களா? இல்ல. நீங்க போனீங்களா? இல்ல. உங்க முதலமைச்சர் அந்த ஊருக்காரர் போனாரா? இல்ல. யார் போனா? ராகுல் காந்தி போனாரு. நாங்க கமிஷன் அமைச்சோமா? யோசிச்சு பாருங்க. ராகுல் காந்தி போனாரு. எதுக்கு போனாரு? மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்றதுக்கு போனாரு. நானும் அன்னைக்கு கூட போயிருந்தேன். இதையும் வெடிச்சு அன்னைக்கு வந்தேன். அதே மாதிரி இதையும் நம்ம ஊர்ல வெடிக்கும் நான் கனவு கூட கண்டதில்லை. அன்னைக்கு நாங்க காங்கிரஸ் கட்சி மணிப்பூர்ல விழுந்த பிணங்கள் மீது நாங்க வந்து எதிர்கட்சி தான். நாங்க அமைச்சிருந்தா கூட யாரும் தப்பு சொல்ல முடியாது. நாங்க ஆறுதல் சொல்றதுக்கு தான் அங்க போனோமே ஒழிய நாங்க அரசியல் பண்றதுக்கு அங்க போகல. ஆனா இன்னைக்கு பிஜேபி இந்த மண்ணில் அரசியல் பண்றாங்க. அதனால அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து நம்ம அரசியல் பண்றதுக்கு இன்னும் தேர்தலுக்கு 4 மாசம் இருக்கு. நம்ம 4 வருஷமா அரசியல் பண்ணியிருக்கோம். இன்னும் 4 மாசம் நம்ம அரசியல் பண்றதுக்கான வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. அதுக்காக எங்க கரூர் மண்ணுல வந்து எங்க மக்களை பயன்படுத்தி எங்களுடைய இழப்பை, கண்ணீரை, வலியை பயன்படுத்தி யாரும் அரசியல் பண்ணாதேன்னு கேட்டுக்கிறேன். ஏதாவது நியாயம் இருக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கறது? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யறீங்க. அதே ஒரு நபர் கமிஷன் உங்களோட ஆட்சியில நடந்தது தப்புன்னு சொல்லுச்சு. நீங்க அமைச்ச கமிஷன் தான். ஆனா நீங்க உங்க ஆட்சியில் நடந்த விஷயம் தப்புன்னு அவங்க எழுதி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு சரியான ஒரு முறையில என்ன நடந்ததோ அதற்கு வந்து அதை முழுவதுமாக ஆராய்ந்து அவங்க சொல்லுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே.